உன் குழந்தைகளை பிடித்து கல்லின்மேல் மோதியடிக்கிறவன் பாக்கியவான். என்னது, பைபிள் இப்படிலாம் சொல்லுதா? எவ்வளோ கொடூரமான வார்த்தை இது. குழந்தைகளை கொல்றவங்கள பைபிள் ஆசீர்வதிக்குதா? இதெல்லாம் தேவனுடைய வார்த்தையா? இப்படிலாம் நிறைய பேர் இந்த வசனத்தை குறித்து ஆச்சரியப்படுறாங்க. நிதானமாக கவனிங்க. நூத்தி முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஒரு நியாயப்பிரமாணம் அல்ல, அது கட்டளை அல்ல, இது ஒரு கவிதை, இது ஒரு சங்கீதம். பாடல்கள், கவிதைகள், சங்கீதங்கள் அப்படிங்கிற இலக்கிய வகைகள்லாம் நீ இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நேரடியாக சொல்லுகிற ஒரு காரியம் இல்லை. உணர்வுகளை கொட்டுகிற ஒரு இடம். இந்த இலக்கிய வகையை ஒரு வரலாறு வாசிக்கிற மாதிரியோ அல்லது ஒரு சட்டத்திட்டத்தை வாசிக்கிற மாதிரியோ நம்ம வாசிக்கக்கூடாது. இது எங்கே எழுதப்பட்டது? நூற்றி முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தின் முதல் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது பாபிலோனிய ஆறுகளின் அருகில் எழுதப்பட்டது. யார் இதை எழுதியவர்கள்? இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறையிருப்பாக கொண்டு செல்லப்பட்ட மக்கள். இந்த பாபிலோனிய மக்கள் இஸ்ரவேல் மக்களை சிறையிருப்பு செய்யும் பொழுது பாபிலோனிய படைகள் இஸ்ரவேல் மக்களுடைய குழந்தைகளை பாறைகளில் மோதி அடித்து கொன்றார்கள். அப்போ இந்த சங்கீதம் என்ன சொல்கிறது? என் குழந்தைகளுக்கு நடந்த அதே விஷயம் உனக்கும் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்படின்னா இது குழந்தைகளை பாறைகளில் மோதி அடித்து கொலை செய்ய தூண்டுகிற ஒரு சட்டம் அல்லது. ஆண்டவருக்கு முன்பாக மன குமுறல்களை கொட்டுகிற, கஷ்டங்களை வேதனைகளை அவரிடத்தில் சொல்லுகிற ஒரு கவிதை இது. அடுத்ததை நம்ம பார்க்க போகிற வசனம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம். அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். பலர் இந்த வசனத்தை எடுத்து அலிபாபாவின் அற்புத விளக்குல வர்ற பூதம் மாதிரி இதை பயன்படுத்த விரும்புறாங்க. உன் மனசு நீ என்ன நினைச்சாலும் ஆண்டவர் தருவார்னு சொல்றாங்க. இந்த வசனத்தை முழுசா படிச்சு அதுக்கு அடுத்தாப்புல இருக்கிற வசனத்தை நம்ம சேர்த்து படிக்கலாம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உனக்கு அருள் செய்வார், உன் காரியத்தை வாய்க்க செய்வார் என்று சொல்லுகிற இந்த வாக்குத்தத்தத்துக்கு முன்பதாக என்ன இருக்குது? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவிங்கிற ஒரு கட்டளை இருக்குது. இந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் கர்த்தரிடத்தில் பிரியமாய் வாழும் பொழுது நம்ம இஷ்டத்துக்கு ஆண்டவர்கிட்ட கேட்போமா? கேட்க மாட்டோம்ல. கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியா இருக்கிற ஒரு மனுஷனுக்கு உலக பொருட்கள் மேல இருக்கிற ஆசை குறைந்து தேவனுடைய சித்தம், தேவனுடைய பரிசுத்தம், தேவனுடைய ராஜ்யம் அப்படிங்கிற இந்த காரியத்துல தான் அதிகமான நாட்டம் வரும். இப்படி கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இருந்து அவரிடத்தில் தம் வழிகளை ஒப்பு கொடுக்கிற மனுஷனுக்கு தான் கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வார், வேண்டுதல்களை அருள் செய்வார். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற வசனம் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக, கர்த்தர் தம்முடைய நாமத்தை வீணிலே வழங்குகிறவனை தண்டியாமல் விடார். இந்த வசனத்தை வாசித்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆண்டவருடைய பேரை சும்மா சும்மா சொல்லக்கூடாது. சிலர்லாம் ஓ my God oh my காட்னு சொல்றாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். கரெக்ட் தான், அப்படிலாம் பேசக்கூடாது. ஆனா இந்த வசனத்தின் அர்த்தம் இது மாத்திரம் அல்ல, இதற்கு மேலான ஒரு அர்த்தம் இருக்கிறது. இங்க வீண் அப்படின்னு எழுதியிருக்கிற வார்த்தைக்கு பின்னாடி சாவ் என்கிற எபிரேய வார்த்தை இருக்கிறது. இந்த சாவ் என்கிற வார்த்தைக்கு மூன்று அர்த்தங்கள் இருக்கிறது. வீணாக இருப்பது, பொய்யாக இருப்பது, வெறுமையாய் இருப்பது. அப்போ கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாக அப்படிங்கிறதுக்கு மூன்று விதமான அர்த்தங்கள் இருக்கு. ஒன்று, அவருடைய பேரை சும்மா சும்மா சொல்லக்கூடாது. இரண்டாவது, அவர் பேர்ல பொய்யான சத்தியங்கள் செய்யக்கூடாது. மூன்றாவது, அவர் நாமத்தை சுமந்தும் அவர் இல்லாத ஒரு வெறுமையான வாழ்க்கையை நம்ம வாழக்கூடாது. இது ஆழத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக இது வார்த்தைகளுக்கான ஒரு கட்டளை மாத்திரமல்ல, இது ஒரு வாழ்க்கைக்கான கட்டளை. அடுத்ததை நம்ம பார்க்க போகிற வசனம் நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு வசனம். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். வேர்ட் ஆஃப் ஃபெய்த் என்கிற போதனையை கை கொள்கிற ஒரு சிலர் இந்த வசனத்தை மிக தவறாக பயன்படுத்துகிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க? உனக்கு என்ன வேண்டுமோ அதை உன் வாயினால் நீ அறிக்கை செய்ய வேண்டும். பணம் வேண்டும், சுகம் வேண்டும், பெயர் வேண்டும், புகழ் வேண்டும் என்று சொல்லி வாயின் வார்த்தைகளால் நம்ம சொன்னா அந்த காரியம் அப்படியே நமக்கு நடக்கும். ஏன்னா மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்குதுன்னு சொல்லி அவங்க போதிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த அதிகாரம் ஞான இலக்கிய வகையை சார்ந்தது, விஸ்டம் லிட்ரேச்சர். இது பொதுவா மனித உறவுகளை குறித்து பேசுகிற ஒரு அதிகாரம். இந்த அதிகாரத்தை நம்ம முழுமையா படிக்கும் பொழுது இங்க வருகிற மரணம் என்கிற வார்த்தையின் முழுமையான அர்த்தம் நமக்கு புரியும். இங்க சொல்லப்படுகிற மரணம் மனித உறவுகளில் ஏற்படுகிற மரணம், உறவில் ஏற்படுகிற விரிசல்களை குறிக்கிறது. அதனால இந்த முழு அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. பொய், கோபம், புறங்கூறுதல்ங்கிற காசிப், இந்த மாதிரி காரியங்கள் நட்பை கொல்லும் அப்படிங்கிற அர்த்தம் நமக்கு புரியும். அப்போ சரியான வார்த்தைகள் உறவுக்கு ஜீவன் கொடுக்கிறது, தவறான வார்த்தைகள் உறவுக்கு மரணத்தை கொடுக்கிறது. இதுதான் இந்த வசனத்தின் அர்த்தம். இந்த வசனத்தை நம்ம ஆசைப்படுகிற பொருள் எல்லாத்தையும் நமக்கு தருகிற ஒரு மந்திரமா மாத்துறது ரொம்ப தப்பு. இந்த சீரீஸ்ல கடைசியா நம்ம பார்க்க போகிற வசனம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியால் பாவம் செய்ய மாட்டான். இந்த வசனத்தை படிச்சுட்டு அநேகருக்கு ஒரு வித பயம் வருகிறது. நான் ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டேன், ஆனா இன்னும் எனக்குள்ள கோபம் இருக்குது, எரிச்சல் இருக்குது, அப்ப நான் உண்மையிலே ரட்சிக்கப்படலையா? நான் ரட்சிக்கப்பட்டிருந்தா அந்த பாவம்லாம் வராதான்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனா இந்த வசனத்துல இருக்கிற இலக்கண நுணுக்கத்தை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இங்க பாவம் செய்ய மாட்டான் என்று மொழிபெயர்த்திருக்கிற இந்த வாக்கியத்துக்கு பின்னாடி இருக்கிற கிரேக்க வாக்கியம் ஹமார்ஷியான் ஊ போயை. இதனுடைய கிரேக்க அர்த்தம் ஒரு முறை கூட பாவம் செய்ய மாட்டான் அப்படிங்கிறது இல்ல, பாவத்திலேயே இவன் வாழ்ந்து விட மாட்டான்ங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். இங்கிலீஷ்ல பிரசன்ட் டென்ஸ்க்கும் பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு காரியம் எப்பொழுதுமே நடக்காது, அடுத்த காரியம் நடந்து கொண்டே இருக்காது. ரெண்டுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் உண்டு. அப்படின்னா யோவான் என்ன சொல்ல வருகிறார்? ஒன்னு யோவான் முதலாம் அதிகாரத்தோட சேர்த்து இந்த வசனத்தை நம்ம படிக்கும் பொழுது, நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ ரட்சிக்கப்பட்டவன் அப்பப்ப தெரியாம ஒரு சில பாவத்தில் விழதான் செய்கிறாங்க. ஆனால் அவர்கள் விழுந்த பாவத்திலே இருக்க மாட்டார்கள். தங்களை தூக்கி எடுத்து ஆண்டவருக்கு நேராக மனம் திரும்ப ஓடி வருவார்கள். பரிசுத்த ஆவியானவரும் இந்த காரியத்தை செய்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ சீரீஸுடைய இறுதிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோ சீரீஸில் நாம் தவறாய் புரிந்து கொண்ட பதினைந்து வசனங்களை எடுத்து அதன் உண்மையான அர்த்தங்களை நம்ம புரிஞ்சு கொண்டோம். இதே போல மற்ற வசனங்களுக்கும் ஆழமான அர்த்தம் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ல நீங்கள் டைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அதை நம்ம ஃபியூச்சர் வீடியோஸில் டீல் பண்ண போகிறோம். அடுத்ததை நம்ம வெளியிட போகிற வீடியோ சீரீஸ் என்னன்னா, கிறிஸ்தவமும் கிறிஸ்மஸும். அதில் ஃபர்ஸ்ட் வீடியோ, விசுவாசி கிறிஸ்மஸ் கொண்டாடலாமா என்கிற ஒரு கேள்வி. பலர் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். வாங்க வேதம் கற்போம்.